வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் கடனால் நெருக்கடி ஏற்படக்கூடிய ஜாதக அமைப்பு, இதை எப்படி கணிக்கலாம்? கடனுக்கு மேல் கடன் வாங்கி பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடிய அமைப்பு, அதற்கு தீர்வு தரக்கூடிய விஷயங்கள் ஒரு ஜாதகத்தில் எப்படி கணிக்க முடியும், அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. தங்களுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இந்த கடனாக பணத்தை பெறுவார்கள். ஆனால் சிலருக்கு இந்த கடன் என்பது அடைக்க முடியாமல் திணறி மீண்டும் மீண்டும் கடன் வாங்கிட்டே போவாங்க. அந்த கடன் என்பது வளர்ந்துக்கிட்டே போகும். ஒரு காலகட்டத்தில் அந்த கடனுடைய நெருக்கடி தாங்க முடியாமல் மிகவும் அவதிக்குள்ளாகக்கூடிய ஜாதகரும் இருக்காங்க. ஆனால் தங்களுடைய தேவைக்காக வாங்கிய கடனை மிக சீக்கிரத்திலேயே அதை செலுத்தி சரியான வளர்ச்சி பாதையில் செல்லக்கூடியவர்களும் இருப்பார்கள். அப்படி கடனால் நெருக்கடிக்கு உள்ளாகக்கூடிய ஜாதக அமைப்பு, யாரால் சிலருக்கு கடன் ஏற்படும், இப்படி சில விஷயங்களுக்கு இரண்டு ஜாதகங்களை ஆய்வு செய்து அதனுடைய பலன்களை நீங்க பார்க்க போறீங்க. ஒரு ஜாதகத்தில் கடன் வந்து சீக்கிரமா அடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கா, இல்ல ரொம்ப அதிகமான நெருக்கடிக்கு ஆளாகக்கூடிய ஒரு நபராக அந்த ஜாதகர் இருக்கிறாரா அப்படின்னு பாக்குறதுக்கு லக்கணத்திற்கு ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்தை பார்க்கணும். ஆறாம் இடமே ஒரு ஜாதகருக்கு கடன் படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறதா என்பதை காட்டும். இப்ப நான் எடுத்திருக்கிறது துலாம் லக்கணம். அப்ப இந்த துலாம் லக்கணத்திற்கு ஆறாம் இடமாக மீன ராசி வரும். ஆறாம் இடத்திற்குரிய அதிபதி குரு லக்கணத்திற்கு எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்காரு. அப்போ இந்த ஜாதகருக்கு கடன் படக்கூடிய அமைப்பு என்பது எப்படி உருவாயிருக்கும் அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். ஆறாம் இடத்த அதிபதியான குரு ரிஷப ராசியில் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம். குரு இருக்கக்கூடியது கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்காரு. கார்த்திகை என்பது சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ சூரியன் ஜாதகத்துல எங்க இருக்காருன்னு பார்க்கணும். சூரியன் லக்கணத்திற்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன் அமர்ந்திருக்காரு. அப்ப இந்த ஜாதகருக்கு கடன் என்பது ஏற்படாத ஒரு நிலையை காட்டக்கூடியதாகத்தான் இருக்கு. ஆனாலும் அந்த ஜாதகர் அதிகபட்சமான கடன்களை சுமக்கின்றார். அதற்கு என்ன காரணம்? பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியனுடன் புதனும் சேர்ந்து அமர்ந்திருக்காரு. புதன் இந்த ஜாதகருக்கு ஒன்பதாம் இடத்திற்கும் பனிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியான புதன் அமர்ந்திருக்காரு. அப்போ ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானமும் ஜாதகருக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல தான் இருக்கு.
இந்த ஜாதகருக்கு கடன் நெருக்கடி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது. ஆனா இந்த கடன் அவர் வாங்கிய கடனா அப்படின்றதான் பார்க்கணும். சில ஜாதகருக்கு கடன் அமைப்பு என்பது தானாகவே தேடி வரும். குடும்பத்துல யாராவது ஒரு கடன் படக்கூடிய அமைப்பு இருந்திருக்கும், அவங்க கடன் வாங்கி வச்சிருப்பாங்க. இந்த ஜாதகருடைய தலையில அந்த கடன் எல்லாம் விழுந்துரும். அவர் தான் அந்த கடனை பைசல் பண்ணி முடிக்க வேண்டிய ஒரு நிலை என்பது ஏற்படும். இந்த ஜாதகருக்கு கடன் அமைப்பு என்பது தந்தையின் மூலமாக கிடைத்திருக்கிறது. ஏன்னா ஒன்பதாம் இடம் என்ற பாக்கியஸ்தானம் தந்தையை காட்டக்கூடிய இடம். அப்போ இந்த ஜாதகருக்கு கடன் அமைப்பு என்பது தந்தையின் மூலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு. புதனே தந்தை ஸ்தானத்திற்கு அதிபதி, விரயஸ்தானத்திற்கு அவர்தான் அதிபதி. தந்தையினுடைய காரக கிரகமான சூரியனுடன் சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ சூரியனுடைய நிலை எப்படி இருக்குன்றதையும் பார்க்கணும். சூரியன் கும்ப ராசியில் பூரட்டாதி நட்சத்திர காலில் இருக்காரு. பூரட்டாதி என்பது குருவினுடைய நட்சத்திரம். அப்ப குருவே இந்த ஜாதகருக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதி. அப்ப தந்தையின் மூலமாக கடன் ஏற்பட்டு அந்த கடனை இந்த ஜாதகர் தான் அடைக்க வேண்டிய நிலை என்பது ஏற்பட்டிருக்கு. துலாம் லக்னத்தை பொறுத்தவரையில் பதினொன்றாம் இடத்திற்கும் சூரியனே அதிபதியாக வருவார். அப்போ இந்த ஜாதகர் தனக்கு வரக்கூடிய வருமானத்தின் மூலமாக தந்தையினால் ஏற்பட்ட கடனை அவர் அடைக்க வேண்டிய நிலை என்பது இருக்கிறது. ஆனாலும் இந்த கடனை அவர் மிகவும் ஒரு அதிகப்படியான ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடிய நிலை என்பதும் ஏற்பட்டிருக்கு. அது ஏனென்றால் துலாம் லக்கணத்தை பொறுத்தவரையில் சூரியனே பாதகாதிபதி என்ற நிலையிலும் இருக்காரு. அப்ப லாபஸ்தானத்தை மட்டும்தான் பார்க்கணும்னு நினைக்கக்கூடாது. பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாகவும் சூரியனே செயல்படுவதால் இந்த ஜாதகருக்கு அதிகப்படியான கடன் நெருக்கடி என்பது தந்தையால் ஏற்படுகிறது. இப்போ கடன் அமைப்பு யாருக்கு எப்படி ஏற்படுகிறது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த ஜாதகருடைய அமைப்பு படி பார்த்தா தந்தையால் தான் அதிகமான கடன் நெருக்கடிக்கு ஆளான ஒரு அமைப்பு என்பது இந்த ஜாதகருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த கடன் நெருக்கடியிலிருந்து இந்த ஜாதகர் மீளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறதா? ஆறாம் இடத்த அதிபதியான குரு எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்காரு. அப்ப ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய ஸ்தானங்களுக்குரிய அதிபதிகள் தங்களுக்குள் இடம் மாறி அமர்ந்தா அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம் என்பது பேர். இந்த ஜாதகருக்கு இந்த விபரீத ராஜயோகம் என்பது ஏற்பட்டிருக்கு. கடன் ஏற்பட்டாலும் அந்த ஜாதகர் அந்த நெருக்கடியிலிருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்பை இந்த குரு விபரீத ராஜயோகமாக இந்த ஜாதகத்தில் உணர்த்துகிறார்.
குரு தான் நின்ற இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பார். அப்போ குருவினுடைய ஒன்பதாவது பார்வை இந்த ஜாதகத்தில் மகர வீட்டிற்கு கிடைக்கிறது. மகர வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். செவ்வாய் ஏழாம் இடத்திற்கும் இரண்டாம் இடத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். செவ்வாய் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப தனஸ்தானம் பலமாக வேலை செய்யக்கூடிய அமைப்பை ஜாதகத்துல காட்டுது. அப்ப செவ்வாய் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். மகர ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் அவிட்ட நட்சத்திர கால இருக்காரு. அவிட்டம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் சுயசாரம் பெற்று மகர ராசியில் உச்சம் பெற்றிருக்க நிலையில் இந்த ஜாதகருக்கு அமைந்திருக்கிறது. செவ்வாயை எந்த கிரகம் பார்க்குதுன்னு ஜாதகப்படி பார்க்கின்ற பொழுது குருவினுடைய நேரடி பார்வை ஒன்பதாவது பார்வை உச்ச செவ்வாய்க்கு இந்த ஜாதகத்தில் கிடைக்கிறது. குரு மங்கள யோகத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கு. மங்களக்காரகனான செவ்வாயுடன் குரு சேர்ந்திருக்காரு. அப்ப குரு மங்கள யோகம் என்பது ஜாதகப்படி இந்த இவருக்கு வேலை செய்யுது. இந்த ஜாதகருக்கு கடன் நெருக்கடி என்பது திருமணத்திற்கு முன்பு பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. ரொம்ப நெருக்கடி கடனால். ஆனால் திருமண வாழ்க்கை என்று தொடங்குகின்ற பிறகுதான் அந்த கடன் சிறிது சிறிதாக அடைக்கப்பட்டு இன்று கடனே இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது அவருக்கு கிடைச்சிருக்கு. நெருக்கடியான ஒரு காலகட்டம் என்பது திருமணத்திற்கு முன்பு தான் அவருக்கு இருக்கு. திருமணமான பிறகு தனஸ்தானத்திற்கும் ஏழாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்ற நிலையில சுகஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்கு. அப்ப இந்த ஜாதகருக்கு சுகங்கள்லாம் கூட வேண்டும். சுகங்கள் கூடணும் அப்படின்னு சொன்னா அவர் திருப்தி அடைய வேண்டும். கடன் இல்லாத வாழ்க்கை தான் ஒரு ஜாதகருக்கு திருப்தியை தரும். அதனால் இவருக்கு திருமண வாழ்க்கை என்று அமைந்த பிறகுதான் இவருடைய யோகங்கள் குருமங்கள யோகம் என்பது ஜாதகத்தில் செயல்படக்கூடிய அமைப்பாக திருமணத்திற்கு பிறகு கடன் என்பது முற்றிலுமாக அவருக்கு முடிந்து போகிறது. இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு ஜாதகருக்கு கடன் தொல்லை நெருக்கடி என்பது ஒரு காலகட்டத்தில் முடிந்து போகிறது. அது வந்து எப்படிங்கிறத கணிப்பு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். அடுத்த ஜாதகத்தை பார்க்கலாம்.
அடுத்த உதாரண ஜாதகம். இவருடைய கடன் அமைப்பை நம்ம கணிக்க போகிறோம். இப்போ விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்திற்கு ஆறாம் இடம் என்பது மேஷ ராசி. மேஷ ராசியே கடன் அமைப்பை காட்டக்கூடிய இடம். செவ்வாய் எங்க இருக்கான்னு பார்க்க போகிறோம். செவ்வாய் இருக்கக்கூடியது ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இந்த ஜாதகருக்கு இருக்காரு. செவ்வாய் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்க்கணும். செவ்வாய் இருக்கக்கூடியது உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்காரு. உத்திரட்டாதி சனியினுடைய நட்சத்திரம். அப்போ ஜாதகருக்கு சனி எந்த கட்டத்துல இருக்கான்னு பார்க்க போறோம். லக்கணத்திற்கு ஆறாம் இடமான கடன் ஸ்தானத்துல தான் சனி வந்து அமர்ந்திருக்காரு. சனியும் நீசம் பெற்ற நிலையில் ஜாதகத்துல இருக்கு.
அப்ப இந்த ஜாதகருக்கு கடன் பட வேண்டிய ஒரு அமைப்பு ஜாதகப்படி இருக்கு. அப்ப நெருக்கடிக்கு ரொம்ப ஆளாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கா? கடன் என்பது அவருக்கு ஒரு வீண் செலவாகவோ இல்ல கடன் அதிகப்படக்கூடிய அமைப்போ ஜாதகப்படி இருக்கான்றத பார்க்கணும். ஆறாம் இடத்துல சனி நீசம் பெற்ற அமைப்பாக இருக்கிறதுனால இவருடைய சுகஸ்தானத்திற்கும் சனியே அதிபதி. அப்போ இந்த சுகஸ்தான அதிபதியான சனி நீசம் பெற்று விட்டார். அப்போ அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு சுகமாக கிடைக்கக்கூடிய வீடு மனை யோகங்கள் என்பது தடைப்பட்டு இருக்கக்கூடிய நிலையாக இருக்கு. ஆனாலும் இந்த கடன்ல இருந்து அவர் மீளக்கூடிய அமைப்பு என்பது உண்டாகிறதா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா கடன் வாங்கி அது வீண் செலவாவே போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அந்த கடன்ல இருந்து அவரால் மீள முடியாது. ஒரு வீடு வாங்குறதுக்காக கடன் வாங்குவாங்க, இல்ல வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு திருமண செலவோ கல்விக்கான செலவுக்காகவோ கடன் பட்டால் மீண்டும் அந்த கடனை அடைக்கக்கூடிய நிலை என்பது வர வேண்டும். அப்ப கடனுக்கு மாத்தி இன்னொரு கடன் வாங்கிட்டே போனா கடன் என்பது அதிகரிச்சுட்டே போகும். ஒரு காலகட்டத்தில் கடனுடைய நெருக்கடி என்பது ரொம்ப ஜாஸ்தி ஆயிடும்.
இந்த ஜாதகருக்கு தன்னுடைய சுய தேவைக்காக கடன் பட்டிருக்கக்கூடிய அமைப்பு. நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குரிய அதிபதி சனி நீசம் பெற்று ஆறாம் இடமான கடன் ஸ்தானத்துல வந்து அமர்ந்து விட்டார். அப்போ தன்னுடைய தேவை, சுய தேவை, தன்னுடைய சுய தேவையான வீடு என்று வாங்குகின்ற பொழுது அவருக்கு கடன் படக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுகிறது. ஹவுசிங் லோன் போயிருக்காரு, அப்பதான் அதிகமான கடன். அப்போ இந்த ஜாதகருக்கு அந்த கடன்லேருந்து விடுபடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறதான்னு பார்க்க போறோம்.
இந்த நீச பங்கம் ஆகிறதான்ற விஷயத்தையும் பார்க்கணும். இதுக்கு தான் நீச பங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிரகம் நீசம் பெற்று பங்கமானால் அவருக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை தரும். அப்ப கடன் வந்து அடைச்சிருவாரு அப்படின்னு சொல்லலாம். நீசம் பங்கமாக வேண்டும் என்றால் வீடு கொடுத்த கிரகம் சனி நின்ற இடத்திற்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று அமர வேண்டும். அப்படி பார்த்தா மேஷ ராசியில சனி நீசமாக இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்த கிரகமான செவ்வாய் இப்போ இருக்கிறது மீன ராசி. இந்த ராசி கட்டத்துல அவரு ஆட்சியோ உச்சமோ பெறவில்லை. அப்போ நீச பங்கம் என்பது ஏற்படவில்லை. வேறு என்ன விதிகள் இருக்குன்றதையும் பார்க்கலாம். இந்த நீச பங்கத்தை பார்க்கறதுக்கு பல விதிகள் இருக்கு. அதில் மிக முக்கியமான விதி, சந்திரனுக்கு கேந்திர ஸ்தானத்தில் அந்த நீசம் பெற்ற கிரகம் இருக்கக்கூடிய வீட்டு அதிபதி இருந்தால் நீசம் பங்கமாகக்கூடிய அமைப்பு. அப்ப சந்திரனுக்கு கேந்திரஸ்தானமான நான்காம் இடத்தில் செவ்வாய் வந்து அமர்ந்திருக்காரு. அப்ப சந்திரனுக்கு நாலு ஏழு பத்து ஆகிய ஸ்தானங்களில் கேந்திர ஸ்தானங்களில் வீடு கொடுத்த கிரகம் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த நீசம் பங்கமான நிலையை காட்டும். அப்படி பார்த்தா அந்த விதிப்படி பார்க்கின்ற பொழுது செவ்வாய் வந்து நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால இவருக்கு நீசபங்க ராஜ யோகம் என்பது செயல்படும். அப்ப சனி நீசம் பெற்றாலும் அவருக்கு அந்த கடனிலிருந்து மீளக்கூடிய அமைப்பு என்பது உண்டாகும். இந்த ஜாதகத்தில் குருவே தனாதிபதி. அப்ப இந்த தனாதிபதியான குரு எங்க இருக்காருன்னு பாக்குறோம். தனாதிபதியான குரு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்காரு. குருவினுடைய பார்வை சனி பகவானுக்கு கிடைக்குது. அப்போ இந்த ஜாதகருக்கு குரு என்ற கிரகம் சுப கிரகம் என்பதால், அதுவும் தனாதிபதியானுடைய பார்வை இந்த ஆறாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் வந்து கிடைக்கின்ற பொழுது அவர் கடனால் அதிகமான கஷ்டங்களை பட்டாலும் அதிலிருந்து மீண்டு வந்து விடுவார். அப்பாவிற்கு சனி புத்தியோ இல்ல குரு புத்தியோ நடக்கின்ற பொழுது ஜாதகருக்கு கடன் அடைய அடையக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அப்ப கோச்சார கிரகங்களுடைய நிலையும் பார்க்கணும், அவருக்கு நடக்கக்கூடிய தசா என்னன்றதை பார்க்கின்ற பொழுது சனி புத்தி குரு புத்தி நடக்கின்ற பொழுது அந்த கடன் குறையும், அடைப்படக்கூடிய அமைப்பும் உண்டாகும்.
ஒரு ஜாதகத்தில் கடன் நெருக்கடியை எப்படி கணிக்கணுன்ற விதிகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த கடன் நெருக்கடியிலிருந்து ஒரு ஜாதகர் வெளிவரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறதா, எந்த காலகட்டத்தில் இது நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும், அப்போ எப்போ அவர் கடன்லேருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பு, இது எப்படி கணிக்கலான்றதுக்கு ரெண்டு ஆய்வு ஜாதகங்களை உங்களுக்கு தந்திருக்கேன். இதை நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் என்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் சேர்த்தே கணியுங்கள். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.